ஹாய், நான் அந்த டான்ஸ் மாஸ்டர் கலா பேசுகிறேன். உலகத்தில் வந்து நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு இருக்கிற காலத்தில் மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிற ஒரு அபூர்வமான மனிதரை வந்து நான் இப்போ பார்த்துருக்கேன். அவரை பற்றி சொல்லணுன்னா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். தனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, எல்லாம் இருந்தாலும் மற்றவர்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு. நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பாக டான்ஸ் மாஸ்டர் லாரன்ஸ் மாஸ்டரை பற்றி தான் நான் சொல்கிறேன். அவரை பற்றி நான் நிறைய வியந்து போயிருக்கேன். ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப வியந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுளை நேரில் பார்த்தது கிடையாது, மனித ரூபத்தில் தான் பார்க்குறோம். அந்த ரூபத்தில் தான் நான் வந்து லாரன்ஸ் தம்பியை நான் பார்க்குறேன். சினிமா விட்டுருங்க, பாலிட்டிக்ஸ் விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு வேலை. ஆனால் மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு ஒரு சேவை செய்யறது, ஒரு தனி மனிதனாக செய்யறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு நான் கண்டிப்பாக thanks வந்து லாரன்ஸ் மாஸ்டருடைய தாய்க்கு தான் நான் சொல்கிறேன். ஒரு தாய் ஒரு அழகான மகனை பெற்று எங்களுக்காக கொடுத்துருக்காரு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அண்ட் கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும், ஒரு நல்ல மனிதரை கொடுத்ததுக்கு. மே 1ஆம் தேதி மாற்றம்னு ஒரு சேவை தொடங்கினார். அதை பார்த்து நான் கண் கலங்கி நின்றேன். இந்த மாதிரி ஒரு மனிதர் நம்மளுக்கு இந்த உலகத்தில் இருக்காருன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த சேவையில் நானும் இருக்கேன்னு சொல்லும் போதும் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லாரன்ஸ் மாஸ்டர், மாற்றம் ஒரு சேவையில் உங்களோட நான் இணைஞ்சிருக்கேன். எந்த டைமில் எப்போ கூப்பிட்டாலும் வந்து நான் நிற்பேன். ஏன்னா ஒரு மனிதனாக இருந்தால் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எங்கள் அப்பா சொல்லுவார், அதுதான் நான் இருக்கேன். ஸோ எனக்கு எப்படின்னா ஒரு மழையோ காற்றோ உலகத்துக்கு ஏதாவது ஒன்று அழிவு வருதுன்னா அப்படியே துடிச்சிருவேன், நான் வேற மாதிரி ஒரு பொண்ணாயிடுவேன். அதில் நான் சேவை செய்யணும் செய்யணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு சப்போர்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ மாற்றம்னு ஒரு சேவையில் நான் இணைஞ்சிருக்கேன்னு சொல்லும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக கடவுளுக்கு நன்றி சொல்லணும். And Lawrence master, any time எந்த டைம்லையும் மாற்றம்னு ஒரு சேவையில் எந்த டைமில் கூப்பிட்டு கலாமா அக்கா வந்து பொண்ணு அப்படியெல்லாம் பார்க்காதீங்க, எந்த டைம்லையும் நான் வந்து வேலை செய்ய ரெடியாக இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஆடியன்ஸ் கண்டிப்பாக மாற்றம்னு ஒரு சேவையில் நம்ம எல்லாரும் சேரணும். அது இல்லாமல் தான் ஹெல்ப் பண்ணாமல் உங்கள் கையால் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுங்க சொல்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது லாரன்ஸ் மாஸ்டர் இருக்கிறதுல hats off you master. And தம்பி, I love you, you are a great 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 person. கடவுளுக்கு நன்றி.